வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தோட்டத்தில் விழக்கூடிய அந்த இலைகள் தழைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வேஸ்ட்டாக நிறைய நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வெளியில் தூக்கி போட்டுருவோம் குப்பைக்கு. ஆனால் அப்படி போடாமல் அந்த தோட்டத்துக்கே அதை எப்படி நம்ம உரமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, நம்ம தோட்டத்தில் எடுத்து வச்சிருந்த அந்த காஞ்ச இலைகள் எல்லாம் க்ளீன் பண்ணும்போது கிடைக்கக்கூடியதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி ஒரு கேனில் வந்து போட்டு வச்சிருவேன். அப்படி வந்து இது ஃபுல்லாக போட்டு வச்சுருந்தாங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம செடி வைக்கும்போது இதையும் மிக்ஸ் பண்ணி நம்ம செடி வைக்கலான்னு. என்னுடைய அப்பா வந்து குப்பையெல்லாம் எரிக்கும் போது இதுலேருந்து அந்த அவ்வளோ குப்பைகளும் அந்த இலை தழைகளையும் போட்டு அது உள்ள குப்பையோடு சேர்த்து எரிச்சிட்டாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம எவ்வளோ நாளாக சேர்த்து வச்சுருந்தோம், இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு அவருக்கு தெரியாமல் அந்த வேலையை பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா திரும்பவும் நம்ம வந்து சேகரித்து எடுத்து வச்சது தான். நீங்கள் கேட்டிருந்தீங்க எனக்கு வந்து நான் இலை தழைகளை நம்ம வந்து எப்படி வந்து செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் இலைகள் எல்லாம் வந்து நம்ம செடி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். சரி, நம்ம வீடியோ எடுத்துடலான்ற பிளானில் இருந்தேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வீடியோ போடுறதுக்கு. இந்த இலைகளை நம்ம வந்து எப்படி நம்ம செடிங்களுக்கு உரமாக ஆக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம யூஸ் பார்க்கலாம். இப்போது நம்ம பராமரிப்பே இல்லாத ஒரு செடி இந்த ரோடு ஓரங்களில் பார்ப்போம், நிறைய காலி ஃப்ளாட்டில் பார்ப்போம், நிறைய செடிகள்லாம் நல்லா பசுமையாக இருக்கும். அதுக்கு காரணம் அந்த மண்ணில் விழக்கூடிய அந்த இலை தழைகள்லாம் அப்படியே வந்து மக்கி உரமாக அந்த மண்ணே வந்து மாறிடும். அதனால தான் அங்கே இருக்கிற செடிகள்லாம் வந்து அவ்வளோ வந்து வளர்ச்சியாக இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த இலைகள்லையும் நம்மளுக்கு தேவையான சத்துக்கள் வந்து செடிங்களுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம இதை தூக்கி போடாமல் நம்ம செடி வச்சுருக்கிறோம்னா நம்ம செடிக்கே இதை வந்து சூப்பராக பயன்படுத்தலாம். இலை தழைகளையும் இங்கே பாருங்கள், இந்த மண்ணை மட்டுமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் செடி வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து செடிகள் வந்து வளரும். இப்போ அதை தான் நான் பண்ண போகிறேன். இப்போ என்கிட்ட இருக்கிற அந்த இப்போ கொஞ்சமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கம்போஸ்ட் ரெடி பண்ணுற அந்த இதுலேயே பார்ட்லேயே போட்டு நீங்கள் கம்போஸ்ட் ஆக்கிடலாம். அப்படி இல்லைங்க, என்கிட்ட வந்து நிறைய இருக்குது, அதனால எனக்கு இந்த நிறைய இருக்கிறத நான் எப்படி யூஸ் பண்ணுறது? ஏன்னா கம்போஸ்ட் நம்ம கொஞ்சமாக தான் ரெடி பண்ணுவோம். அதில் வந்து இந்த இலை தழைகளை ரொம்ப அதிகமாக போட முடியாது இல்லைங்களா, கொஞ்சம் தான் போட முடியும். நான் என்ன பண்ணணும், கேட்குறவங்களா இருந்தால் இதை வந்து சூப்பராக நீங்கள் வந்து ஒரு மண் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு 2 மடங்கு இந்த இலை தழைகளை எடுத்துக்கோங்க, 1 மடங்கு மண் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மாதம் வந்து அதை அப்படியே வச்சிருங்க. ஒரு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு செடி வைங்க, அவ்வளோ சூப்பராக வந்து வரும். நம்ம இதுக்கு நம்ம கோகோபீட் வந்து நம்ம அதிகமாக நம்ம மாடி தோட்டங்களில் யூஸ் பண்ணுறோம். மண்ணுக்கு மண்ணோட மிக்ஸ் பண்ணி இது கோகோபீட்டு யூஸ் பண்ணி நம்ம வந்து வெயிட் ஏற்றக்கூடாதுன்றதுக்காக அந்த மாதிரி ரெடி பண்ணுறோம். அதுக்கு பதிலாக நீங்கள் கோகோ பீட்டை யூஸ் பண்ணாமல் வெறும் இந்த இலை தழைகளை மட்டும் மண் கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் செடி வைங்க. கோகோ பீட்டில் வந்து சத்துக்கள் கிடையாது, ஆனால் இதில் வந்து சத்துக்களும் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் வெயிட்டும் வந்து கம்மியாயிடும். ஏன்னா இது 2 மடங்கு நான் சொன்னேன், இது 1 மடங்கு சொன்னேன், மண் 1 மடங்குன்னு சொல்லியிருக்கேன். அதனால நம்ம கோகோ பீட்டும் யூஸ் பண்ண வேண்டியது வராது. இங்கே பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து கிடைக்கக்கூடிய வேர்க்கடலை தோல் பாருங்களேன், இதிலும் வந்து ரொம்ப சத்துக்கள் இருக்குங்க. அதனால இதையுமே நீங்கள் தூக்கிலாம் வெளில போடாதீங்க, செடிகளுக்கே உரமாக ஆக்கிருங்க. இப்படி நம்ம கிடைக்கக்கூடிய இந்த முட்டை ஓடுகளாக இருந்தாலும் சரி, காய்கறி கழிவுகளாக இருந்தாலும் சரி, இது கூட நீங்கள் சேர்த்து நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு மாதம் நீங்கள் இதை அப்படியே வந்து மக்க வச்சுட்டு நீங்கள் செடி வைக்கும்போது உங்களுடைய செடி வந்து நீங்கள் உரங்கள் அதிகமாக கொடுக்க வேண்டியது கூட வராது. ரொம்ப சூப்பராக அந்த செடி வந்து வளர்ந்து வருங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி செடி எப்படி வைக்கலான்றதை பார்ப்போம். சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க என்கிட்ட இலை தழைகள்லாம் நான் எப்படி வந்து போடணும்னு. ஆனால் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எங்கள் அப்பா இந்த மாதிரி பண்ணதுனால வீடியோ எடுக்க முடியல. பாருங்க, நான் 2 மடங்கு அந்த இலை தழைகளை எடுத்திருக்கேன், 1 மடங்கு தான் மண் எடுத்து நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா மண்ணுக்கு வந்து ஒரு சக்தி இருக்கு இல்லைங்களா? மண்ணில் எது போய் விழுந்தாலும் ஒரு சில பொருட்களை தவிர மற்றது எல்லாமே அது வந்து மக்கி உரமாக ஆக்கிடும், மண்ணுக்கே உரமாக ஆக்கிடும். அதனால இப்போ நம்ம எவ்வளோ வந்து இலை தழைகள் போட்டாலும் இதில் மண் இருக்கிறதுனால அது சீக்கிரமாக மக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நல்லா மக்கி சூப்பராக இருக்குங்க செடி வைக்கிறதுக்கு. நிறைய பேருக்கு மரங்கள் வந்து கீழேயே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி இலை தழைகள் வந்து நிறைய கிடைக்கும். அப்படி கிடைக்கிறவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. ரொம்ப சூப்பராக வந்து உங்களுக்கு வெயிட்டும் இருக்காது மாடியில், அதே நேரத்தில் உங்களுக்கு சத்துக்களும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணுற கலவையில் வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்கும். நம்ம கோகோ பீட்டு வந்து வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மெத்தடு. கண்டிப்பாக நிறைய இருக்கிறவங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. இல்லைங்க என்னால் இதை வந்து பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு இடத்துல உங்களுக்கு காலியாக இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளம் தோண்டிடுங்க.
பெரிய பள்ளம் தோண்டி அதில் வந்து இந்த இலைகளை வந்து போட்டு வைங்க. ஒரு குறிப்பிட்ட அந்த பள்ளத்துலேருந்து மேலே வர வரைக்கும் இந்த இலைகளை போட்டு போட்டு அதிலேயே அமுக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அது மேலே கொஞ்சம் மண்ணை வந்து போட்டு ஒரு லேயர் அளவுக்கு மண்ணை போட்டு மூடி அழுத்தி வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா ஒரு 3 மாதம் வந்து அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து மக்கி நல்லா கம்போஸ்டாக ரெடியாக இருக்கும். அதை எடுத்து நீங்கள் வந்து செடி வைக்கும்போது இன்னமும் சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய இருக்குது, ஒரு மூட்டை கணக்கில் எனக்கு இந்த மாதிரி கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணலாம். அந்த மெத்தடும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் கோகோ பீட்டே யூஸ் பண்ணலை, வெறும் அந்த இலை தழைகளும் அந்த மண்ணும் தான். இது மக்கி மக்கி உரமாகும் போது தான் அதை வந்து செடி வைக்கும்போது நல்லா சீக்கிரமாக வந்து செடி வளர்ந்து வரும். இப்போ நீங்கள் செடி வைக்கலாம், வச்சா வளர்ச்சி இல்லாமல் அப்படியே இருக்கும். ஆனால் செடிக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. சரிங்க, இது ஃபுல்லாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதை ஒரு பார்ட்டில் வந்து நம்ம போட்டுடலாம். நான் இந்த பார்ட்டில் தாங்க போட போகிறேன். இது வந்து ஒரு can, paint can. இதில் தான் நான் வந்து இதை போட போகிறேன். இந்த இதில் வந்து நான் என்ன வைக்கலான்னு பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகாய் செடி வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. அதனால தான் இதில் போட்டு நம்ம கொஞ்சம் அப்படி அழுத்தி வச்சுட்டு, பச்சை மிளகாய் நாற்று என்கிட்ட நான் கொஞ்சம் நிறைய இருக்குங்க. அது மாதிரி நிறைய நான் பாட்லேயும் வச்சுருக்கேன். இப்போ கிடைக்கக்கூடிய அந்த பாட்டுங்கள்லாம் அதை போட்டு வைக்கலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த கேனில் வந்து வைக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ வந்து கம்மியாக மண் யூஸ் பண்ணி, இப்போ அந்த மண் மட்டும் இதில் போட்டிருந்தேன்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ தான் வந்திருக்கும். இப்போ இந்த இலை தழைகளெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம இது வைக்கும்போது எவ்வளோ வந்து கிடைக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து வரும். ஆனால் மக்க மக்க கொஞ்சம் கீழே இறங்கிடும். இருந்தாலுமே அது மக்கி ஃபுல்லாகவே எல்லாமே சத்தாக தானே இருக்கும். அதனால செடி ரொம்ப சூப்பராக வருங்க. என்னுடைய தோட்டத்தில் நான் செடி வச்சிருக்கிற அந்த பாட்டிலெலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், மண் வந்து அதிகமாக இருக்கவே இருக்காது. கம்மியான அளவில் தான் மண் இருக்கும். மண் ரொம்ப போட்டு வைக்க மாட்டேன் நான் செடி. ஏன்னா நம்ம நிறைய உரங்களும் கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது மண் வந்து எவ்வளோ தான் போட்டாலும் நம்ம உரங்கள் கொடுக்கும்போது தானே அந்த செடி நல்லா வளரும். வெறும் மண்ணில் மட்டுமே செடி வளர்ந்துராது இல்லைங்களா? அதனால் எதுக்கு மண் வெயிட் அதிகமாக ஏற்றணும், மண் கலவையே கம்மி பண்ணிடுவேன் நான் எல்லா செடியிலையுமே. எல்லா பாட்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மண் கலவை அதிகமாக இருக்காதுங்க. கம்மியாக போடுறோம், அதே நேரத்தில் உரமும் அதிகமாக நம்ம கொடுக்கும்போது எதுக்கு தேவையில்லாமல் வந்து அந்த பாட்டு ஃபுல்லாக மண்ணை போட்டு அழுத்தி மண் கலவையை ரெடி பண்ணி நம்ம செடி எதுக்கு வைக்கணும்?
இப்போது இதை நான் ரெடி பண்ணிட்டேன். இதில் நம்ம வந்து தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வைக்கணும். ஊற வைக்க ஊற வைக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றுங்க, தினமும் ஊற்றாதீங்க. அந்த மண் வந்து ரொம்ப ஈரப்பதமாக இருந்தாலும் இந்த இலைகள்லாம் சீக்கிரமாக வந்து மக்காது, ஒரு மாதிரி அழுகுற மாதிரி ஆகிடும். நமக்கு அழுகக்கூடாது, ட்ரையாக அப்படியே மக்கணும். அதனால அதிகமாக மண் தண்ணி கொடுக்காதீங்க, கம்மியாகவே கொடுங்க. இல்லை 2 நாளைக்கு ஒரு வாட்டி மண் எப்படி இருக்குது, இந்த ஈரப்பதம் எப்படி இருக்குன்றதை பார்த்து நீங்கள் தண்ணி கொடுத்துட்டு வாங்க. இது அப்படியே ஒரு மாதம் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இது வந்து செடி வச்சோம்னா சூப்பராக வருங்க. இந்த மெத்தடு வந்து ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இது எப்படி நம்ம இலைத்தழைகளை யூஸ் பண்ணலாம் செடிக்கு அப்படின்றது தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்கு இது வந்து நான் வந்து சூப்பராக பண்ணி காமிச்சிருக்கேன். தெரியாதவங்களும் தெரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுக்காக தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய வாட்டர் can இருக்குது. இந்த வாட்டர் கேன்லேயும் நம்ம வந்து சூப்பராக செடிங்கள்லாம் வளர்க்கலாங்க. கொஞ்சமாக மண் போட்டு அழகாக இருக்கக்கூடிய, அழகாக வளரக்கூடிய செடிகளை வந்து நீங்கள் இதில் சூப்பராக நீங்கள் வளர்க்கலாம். அது மாதிரி தான் நான் இப்போ வந்து பண்ண போகிறேன். இது வந்து நம்ம அழகுக்காக நிறைய நம்ம எல்லா தோட்டங்கள்லேயும் இது இல்லாமல் இருக்காது, இந்த செடி இல்லாமல் இருக்காது. இந்த செடிகள்லாம் இது மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் ஒரு பாட்டில் அழகாக வளர்க்கலாம். ரொம்ப அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. மண்ணும் வந்து அதிகமாக தேவைப்படாது. அதே நேரத்தில் மண் கலவையும் நம்மளுக்கு கம்மியாக தான் செலவாகும். இந்த மாதிரி செடி வளர்க்குறதுக்கு பெருசாக நம்ம பார்ட்லாம் வந்து ரெடி பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. சின்ன சின்னதாக அழகாக ஒடிச்சு வச்சு சூப்பராக வளர்ந்துரும் இது. இதுலேயே வந்து நிறைய கலர்கள் இருக்குது. என்கிட்ட இருக்கிறது 2 கலர் தாங்க. ஒன்று எல்லோ, இன்னொன்று வந்து பிங்க்கு. அதாவது ரெட் பிங்க்குன்ற மாதிரி இந்த கலரு. இந்த 2 கலர் தாங்க என்கிட்ட இருக்குது. இதை தான் நான் வந்து இதில் வந்து நட்டு வச்சு இப்படி ஒடிச்சு வச்சாலுமே ரொம்ப நல்லா வந்துடும். அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி செடிகள்லாம் வளர்க்குறதுக்கு இந்த வாட்டர் கேனை நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், பார்க்க எப்படி அழகாக இருக்கு இல்லைங்களா? நம்ம வந்து பால்கனியில் கூட நம்ம இது மாதிரி லைனாக இந்த வாட்டர் கேனுங்களை இந்த மாதிரி கட் பண்ணி கொஞ்சமாக மண் போட்டு இந்த மாதிரி செடிகள் எல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் எப்படி வளரும் அப்படின்றத நீங்கள் யோசிச்சிங்கன்னா, வளரும்ன்றது எந்த அளவுக்கு வளரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? அதுக்கு தான் நான் ஒரு செடியை காட்டுறேன் பாருங்கள், எப்படி வளர்ந்துருக்குன்றது உங்களுக்கு தெரிய வரும். இப்போ நான் இதில் வந்து நட்டிருக்கிறேன், கொஞ்சமாக மண் போட்டு இந்த செடியை நட்டிருக்கிறேன். ஆல்ரெடி இந்த செடி இந்த கேனில் இதுக்கு முன்னாடி வளர்ந்த செடியும் பாருங்கள், இங்கே பாருங்கள், இது வந்து துளசி செடிங்க. அதாவது கருந்துளசின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த செடி தான். எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. இந்த துளசி இந்த வாட்டர் கேன்ல கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசமா வளர்ந்துட்டு இருக்குங்க. ஏன்னா ஹைட் வந்து அதிகமாக போகாது. ஏன்னா மண் கலவை வந்து அதிகமாக இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செடி உங்களுக்கு வந்து நல்லா இருக்கு இல்லைங்களா? எத்தனை கணுவுகள்லாம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன பார்ட்டில் வந்து ஒரு செடி வளர்ந்துருக்கு இல்லைங்களா? சின்ன சின்னதாக வளரக்கூடிய செடிகள் எல்லாம் இந்த மாதிரி பார்ட்டில் நீங்கள் அழகாக வளர்க்கலாம். பார்க்குறதுக்கும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து ஒரு பெயிண்ட் பண்ணி கலர் கலராக ஏதாவது வந்து பெயிண்ட் கிடச்சிதுன்னா நீங்கள் பெயிண்ட் பண்ணி இந்த மாதிரி மண் போட்டு இந்த மாதிரி செடிகளெல்லாம் வளர்க்கும் போது நம்ம இடத்தையும் நம்ம அழகாக வச்சுக்கலாம். அதே நேரத்தில் வெயிட்டும் ஏறாது, மண் கலவையும் அதிகமாக செலவாகாது, ரொம்ப அழகாகவும் நம்ம தோட்டத்தை வச்சுக்க முடியும். யூஸ் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு விதைங்க. இது என்ன விதை அப்படின்றது யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்க. என்னுடைய மண்ணில் வந்து இந்த விதைகள் வந்து இருக்குது. ஆனால் கரெக்டாக தெரியல எனக்கு என்ன விதையாக இருக்கும் அப்படின்றது தெரியல. ஒருவேளை இந்த விதை என்னன்றது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். இந்த செடி வந்து விதைகள் இருக்கு, ஆனா முளைஞ்சி வரும்போது நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது கரெக்டா. இது அப்படி தெரிஞ்சதுன்னா நானே கண்டுபிடிச்சிருவேன். இங்க பாருங்க, இது வந்து ஒரு பசலைக்கீரைங்க. சூப்பரா வந்து நம்ம இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு கீரை வகைகளை நீங்க செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்புக்கு வந்து அவ்வளோ குளிர்ச்சியா தரும். இந்த கீரை நம்ம தோட்டங்கள்ல வந்து செடிகள்ல அதிகமா பார்க்கலாம், ஈஸியா வளரும். செடி வச்சிருக்கிற பார்ட்ல இந்த கீரைகள் வந்து வளர்ந்துருந்ததுன்னா தயவு செஞ்சு பிடிங்கி போட்டுறாதீங்க. ஏன்னா அவ்வளோ வந்து இதுல மருத்துவ குணம் உள்ள கீரைங்க. இதை வந்து நீங்க சமையல்ல, அதாவது ஒரு பருப்பு போட்டு நீங்க கடைஞ்சி சாப்பிடும்போது ரொம்ப நல்லா நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சியா வச்சுக்கும். இதை அடிக்கடிக்கும் சாப்பிட்றது இந்த வெயில் டயத்துல ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பார்த்துக்கோங்க இந்த கீரையை. பூக்களையும் பாருங்க, எவ்வளோ அழகா வந்து இந்த பூக்கள் வந்து பூத்துருக்கு பாருங்களேன். இன்னைக்கு வந்து இதை தான் நான் சமைக்க போறேன். நீங்களுமே இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து டிராகன் ஃப்ரூட் வந்து பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, எனக்கு அந்த பழம் வந்து எனக்கு அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக உங்களுக்கு தாங்க அந்த பழம். ஏன்னு சொல்கிறேன்னா, இப்போ அந்த பழத்தை நான் சாப்பிட்றத விட நீங்கள் கேட்டீங்க இல்லைங்களா, உங்களுக்கு கொடுத்து நீங்கள் சாப்பிட்றத பார்க்குறதுல ஒரு சந்தோஷம். நீங்களும் யோசிப்பீங்க இல்லைங்களா, நம்ம கேட்டோம் அவங்க அந்த பழத்தை அமுச்சு வச்சுட்டாங்க, நம்ம சாப்பிட்றோம் அப்படின் போது உங்களுக்குமே அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால நீங்கள் அட்ரஸ் வந்து எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. அந்த பழம் வளர்ந்துருந்ததும் அந்த பழம் உங்களுக்கு தாங்க. இதையும் வந்து போன வீடியோவிலே நான் சொல்லணும்னு நினச்சிட்டேன், லாஸ்ட்டில் முடிக்கும்போது மறந்துட்டேன். இன்னைக்கு கண்டிப்பாக மறந்துடாமல் சொல்லிடணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். இந்த மாதிரி இலை தலைகள்லாம் அதிகமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.